மார்கழி மாதத்தில் பெருமாளுக்கு வைகுண்டேகாதசி விழா சிறப்பாக கொண்டாடப்படுவதைப் போலவே சிவபெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் நடத்தப்படும். சிவன் கோவில்களில் நடக்கும் உற்சவங்களில் இதுவும் ஒன்றாகும். சிவபெருமானின் வடிவங்களில் ஒன்றான நடராஜமூர்த்திக்கு வருடத்தில் ஆறு முறை மட்டுமே அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இவற்றில் மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரமன்று நடைபெறும் அபிஷேகத்திற்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர். தமிழகத்தில் உத்திரகோசமங்கை, சிதம்பரம் நடராஜர் கோவில், மயிலை கபாலீஸ்வரர் கோவில் உள்ளிட்ட இடங்களில் ஆருத்ரா தரிசனம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வரும் முருகனின் மூன்றாம் படைவீடான அருள்மிகு பழனி தண்டாயுதபாணி திருக்கோவிலின் உப கோவில்களில் ஒன்றான அருள்மிகு பெரியநாயகியம்மன் திருக்கோவிலில் ஆருத்ரா தரிசன நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. ஜனவரி மூன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதன்பின் அலங்காரம் செய்யப்பட்டு வெண்பட்டுடுத்தி நடராஜர் மண்டபத்தில் காட்சி அளித்தார். அதையடுத்து நடராஜர், பெரியநாயகியம்மன், மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோர் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. ஓதுவார் சிவநாகராஜ் திருவோடல் பாடல் படிக்கப்பட்டு அம்பாளை சமாதானம் செய்து பிறகு தம்பதி சமேதமாக பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். பக்தர்கள் முன்தினம் முதற்கொண்டு திருவாதிரை விரதம் இருந்து சனிக்கிழமை அதிகாலை தரிசனம் செய்தனர். இந்நிகழ்வில் சுமார் ஆயிரம்க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருக்கோவிலில் தினமும் மதியம் வழங்கப்படும் அன்னதானம் திருவாதிரை அன்றும் வழங்கப்பட்டது. இந்த ஆருத்ரா தரிசனம் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்கோயில் நிர்வாகம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தது. NATIONAL TODAY செய்திகளுக்காக நமது செய்தியாளர் எஸ் பாபு.